அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பான ஒரு அமல் ஒன்று இருக்கிறது என்றால் அது நபியின் மீது நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்து தான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸலவாத்தும் அது நமக்கு இம்மையிலும் பலன் கொடுக்கும், நாளை மறுமையிலும் பலன் கொடுக்கும். ஸலவாத்துகள் தொடர்பாக, ஸலவாத்துகள் சம்பந்தமாக வரக்கூடிய ஏராளமான சம்பவங்கள் அனைத்தும் உண்மையானது. இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க மிகப்பெரிய ஒரு இமாம். நான்கு மதுஹபுகளுடைய ஒரு மதுஹபு தான் ஷாஃபிஈ மதுஹபு. அந்த மதுஹபின் தலைமை வாய்ந்த இமாம் தான் இவர்கள். அசல் பெயர் இத்ரிஸ். இவங்க அல்லாஹுடைய அஜல் முடிவின்படி மரணம் எய்துகிறார்கள். மௌத்துக்கு பிறகு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஒரு மாணவர் ஹஜரத் அவங்கள கனவுல பார்க்குறாங்க. கனவுல பார்க்கும்போது ஹஜரத் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட கேட்டாங்க, அல்லாஹ் தங்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டான் என்று கேட்கும்போது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விட்டான். என்ன ரீசன்? எதனால் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சான்? சொன்னாங்க, நான் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வெள்ளி இரவு, வியாழன் மாலை வெள்ளி இரவு சில சலவாத்துகளை ஓதிக்கொண்டு வந்தேன். ஒரு ஐந்து சலவாத்துகள். அந்த ஐந்து சலவாத்துகளின் பொருட்டினால் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிட்டான்னு சொன்னாங்க. இப்ப எந்த அமல் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக ஆகும் என்று நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி அதனாலதான் ஹதீஸ்ல வருது, எந்த அமலையுமே வாழ்க்கையில நம்ம லேசா கருதிடக்கூடாது. ஒரு ரூபா சதக்கா செய்யறோம், ஒரு ரூபா தானே அப்படின்னு லேசா கருதிடக்கூடாது. வாழ்க்கையில நம்ம பத்தாயிரம் ரூபா செஞ்சு சதக்கா செஞ்சிருப்போம், ஆயிரம் ரூபா சதக்கா செய்திருப்போம். யாரோ ஒரு நபருக்கு அந்த ஒரு ரூபாயை சதக்கா செஞ்சிருப்போம், அந்த அமல் அல்லாஹுக்கு பிடிச்சதாக அறியணும்.
அப்ப எந்த அமல் எந்த நேரத்துல அல்லாஹுக்கு பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, அது நமக்கு தெரியாது. மறுமையில் தான் அது நமக்கு வெளிச்சமாகும். எனவே நாம் வாழ்க்கையில ஓதக்கூடிய சலவாத்துகளும் சரி, குர்ஆனுடைய ஆயாத்துகள் திலாவத்தும் சரி, தொழுகைகளும் சரி, எந்த அமலாக இருந்தாலும் அந்த ஒவ்வொரு அமலையும் கண்ணியப்படுத்தி பேணுதலோடு நாம் செய்து வரணும். இப்போ இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி வாழ்க்கையில பல அமல்கள் இருந்திருக்கும். ஆனா அவங்க சொன்ன ஒரு அமல், நான் ஒவ்வொரு வாரமும் ஐந்து சலவாத்துகளை ஓதி வந்தேன், இதன் பொருட்டினால் அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்தான் என்று சொன்னாங்க. அந்த ஐந்து சலவாத்துகள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத மன் ஸல்லா அலை வஸல்லி அலா முஹம்மதின் பிஅததி மன் லம் யுஸல்லி அலை வஸல்லி அலா முஹம்மதின் கமா அமர்த யுஸல்லா அலை வஸல்லி அலா முஹம்மதின் கமா துஹிப்பு அன் யுஸல்லா அலை வஸல்லி அலா முஹம்மதின் கமா யம்பகி அஸ்ஸலாத்து அலை. இந்த ஐந்து சலவாத்தினுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக, அதத மன் ஸல்லா அலைஹி, யாரெல்லாம் ஸலவாத்து சொல்லுவாங்களோ அந்த எண்ணிக்கை அளவு. இரண்டாவது வார்த்தையினுடைய அர்த்தம், யாரெல்லாம் ஸலவாத்து சொல்லாம இந்த உலகத்துல இருக்கிறாங்களோ அந்த எண்ணிக்கை அளவும் நீ நபியின் மீது ஸலவாத்து சொல்லு. மூன்றாவது, நீ எப்படி கட்டளையிட்டாயோ அது போன்று ஸலவாத்து சொல். நீ எப்படி விரும்புவாயோ அவ்வாறு ஸலவாத்து சொல். ஸலவாத்து சொல்லுவது அவசியம் என்ன, எவ்வளவு சொல்ல வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அவ்வாறு ஸலவாத்து சொல்வாயாக என்பது இந்த ஸலவாத்தினுடைய அர்த்தம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய வரலாற்றில் இது மிக முக்கியமான ஒன்று. இதே போன்ற ஒரு சம்பவம் இன்னொரு ஸலவாத்து சொல்லப்படும். ஆக இரண்டுமே வரலாற்றில் உண்டு. எனவே நாம் இந்த ஸலவாத்துகளை கூறுவோம், அல்லாஹுவின் அன்பையும் மக்ஃபிரத்தையும் பெறுவோம். இப்படிப்பட்ட ஸலவாத்துகள் ஓதுவதின் காரணமாக வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கும், கவலைகள் அகலும், பாவங்கள் மன்னிக்கப்படும், கடன் இருப்பின் கடன் அடைக்கப்படும். அல்லாஹ் நமக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான்.
வாழும் காலமெல்லாம் நபியின் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகள் சொல்லும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.